வித்தவுட் பட்டர் ஆயில் வச்சு பர்ஃபெக்டான க்ரிங்கிள் டாப்போட ப்ரௌனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டை வந்துட்டு நம்ம ஹாஃப் கேஜி ப்ரௌனிக்கான மெஷர்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு முட்டையை மட்டும் நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒன் ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். 90 கிராம்ஸ் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரையும் ஒயிட் சுகரும் கலந்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா பீட் பண்ணி ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். டார்க் சாக்லேட் 150 கிராம் வந்துட்டு மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் வந்துட்டு 75 ml, மைதா 80 gram, 20 grams of cocoa powder எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா பீட் பண்ணி ஃப்ளஃபியாக வந்ததுக்கப்புறமா நம்ம ஆயிலும் அகைன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் ஊற்றி பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ரௌனி வந்துட்டு எந்த கிளாஸும் அட்டன் பண்ணால் தான் வீட்டில் செய்யணும் அப்படின்னு இல்லை. மினிமமாக உங்ககிட்ட ஓடிஜி இருந்தாலே நீங்கள் ப்ரௌனி செய்யலாம். அட்லாஸ்ட் ஓடிஜியே இல்லைனா கூட நீங்கள் குக்கரோ இல்லை இட்லி பாத்திரமோ யூஸ் பண்ணி போடலாம். நம்மளுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் குக்கரில் வச்சு எப்படி ப்ரௌனி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். இப்போது நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி ஓடிஜியில் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா செஞ்சு பாருங்கள். இப்போது டார்க் சாக்லேட்டையும் சேர்த்து பிளெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு மைதாவும் கொக்கோ பவுடரும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பேக்கிங் ஐட்டம் செஞ்சாலும் மைதா சேர்க்கும்போது சலிச்சிட்டு தான் சேர்க்கணும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் டார்க் சாக்லேட்டும் இந்த ஃப்ளாரும் நல்லா மிக்ஸ் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை செய்யும்போதே பட்டர் ஷீட் போட்டு ஆயில் தடவி அந்த பாத்திர கேக் டின்னையும் ரெடி பண்ணி வச்சுடுங்க. ஓடிஜி 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண வச்சுருங்க. 180யில் 20 to 25 minutes 180யில் பேக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கிரிங்கிள் டாப்போட பட்டரே இல்லாமல் ஆயில் வச்சே சூப்பரான ப்ரௌனி ரெடி. வீட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கணும். கொஞ்சம் கூட அந்த கட்டியே இருக்கக்கூடாது. இப்போது ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் டின்னில் சேர்த்துட்டு உங்களுக்கு நட்ஸ் வேணும்னா மேலே நட்ஸ் சேர்த்துக்கலாம், சாக்லேட் வேணும்னா சாக்லேட் சேர்த்துக்கலாம், பிஸ்காஃபு, பீனட் பட்டர் உங்களுக்கு எது வேணுமோ மேலே டாப்பிங்ஸ் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி கூட ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பேக்கிங் வீடியோஸ் கண்டினியூஸாக வரும். வீட்டிலே பன்னு, ப்ரெட்டு, கொரியன் பன்னு, ப்ரௌனிஸ் எல்லாமே நமக்கு சேனலில் வரும். Plus chocolate items plus business, இதை வந்து ஒரு பிஸ்னஸாக எப்படி எடுத்து பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸும் நம்ம சேனலில் போட போகிறோம். குயின்ஸ் ஆஃப் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குக்கிங் சேனல் ஏற்கனவே வச்சுருக்கோம். இப்போது இந்த சேனல் பேக்கிங்காக மட்டுமே தனியாக ப்ரொஃபஷ்னலாக ஜாயின் பண்ணது. அப்படி இல்லை மினிமம் பட்ஜெட்டில் உங்களுக்கு ப்ரௌனிஸ் வேணும் அப்படின்னா சிதம்பரம் ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி ஆஃபர்ஸில் எல்லா டைப்ஸ் ஆஃப் ப்ரௌனிஸ், பிளாண்டிஸ், குக்கீஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
நீங்கள் வெளியூர் இருந்தீங்க அப்படின்னா கொரியர் சர்வீஸில் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கிளாஸ் வேணும்னாலும் 99 ருபீஸ்க்கு நம்ம ப்ரௌனி கிளாஸ் வாட்ஸ்அப்பில் வந்து எடுக்கிறோம். அதுவும் நீங்கள் வீட்டில் இருந்தே ஜஸ்ட் 99 ருபீஸில் கிளாஸும் கற்றுக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் தாராளமாக மெசேஜ் பண்ணி உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். Thank you. சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.